வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது vegetarianpizza. அந்த vegetarianpizza தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம். தோசை மாவு 500 கிராம், பச்சை குடமிளகாய் 1 நம்பர், சிவப்பு குடைமிளகாய் 1 நம்பர், மஞ்சள் குடைமிளகாய் 1 நம்பர், நறுக்கிய தக்காளி 1 நம்பர், நறுக்கிய வெங்காயம் 1 நம்பர், சால்டட் சீஸ் தேவையான அளவு, ஆலிவ்ஸ் தேவையான அளவு, சமையல் எண்ணெய் தேவையான அளவு, சாப்டு பார்ஸ்லி தேவையான அளவு. தேவையான பொருட்களை பார்த்தாச்சு. இது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தவா ஆன் பண்ணியாச்சு, அது ஹீட் ஆகிட்டு இருக்கு. pizza நம்ம பார்த்தோம்னா வெளியிலேருந்து நம்ம pizza பேஸில் சீஸ் pizza, இத்தாலியன் pizza அந்த மாதிரி pizzaவில் தான் பண்ணுவாங்க. நம்ம சவுத் இந்தியன் pizza வீட்டில் இருந்த மாதிரியே இருந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்டே எடுத்து நம்ம இதில் pizza பண்ண போகிறோம். இந்த pizza எப்படி பண்ணுறது உங்களுக்கு காட்டுறேன். அவன் நல்லா சூடாயிடுச்சு. மாவு வந்து தோசை பேட்டர் தான். தோசைக்கு என்ன மாவு எந்த ஸ்டேஜில் இருக்கோ அதே ஸ்டேஜில் கொஞ்சம் திக்காக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம தோசை போடுறது வந்து கொஞ்சம் மெல்லிசாக போடுவோம். இது pizza இருந்தால அந்த pizza ஸ்டேஜ் வரனால ஊத்தாப்பம் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி போடுவோம். தோசை ஊற்றுற மாதிரி நம்ம எதுவும் ரவுண்ட் பண்ண வேணாம். நம்ம pizza ஸ்டேஜுக்கு வர மாதிரியே நம்ம அதை போடலாம். மாவு பார்த்தீங்கன்னா pizzaவோட பேஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம மாவு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு மேலே கட் பண்ண ஆனியன் போடுறோம். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு இது. நம்ம ரெடி பண்ணுறப்ப பார்க்குறது அது தோசை பேட்டர் மாதிரி தெரியும். ரெடி பண்ணிட்டு பிறகு நம்ம பார்த்தோம்னா அது ஒரு ரியல் pizza எப்படி இருக்குமோ இத்தாலியன் pizza அதே மாதிரி தான் இருக்கும். ஆனியன் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த குடமிளகாய், வெங்காயம் இதெல்லாம் வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் கட் பண்ணிக்கலாம். இது நான் பார்த்தீங்கன்னா டைஸ் கட் பண்ணிருக்கேன். ஃபயர் லைட்டாக ஸ்லோவாக வச்சுக்கலாம். டொமேட்டோ ஆட் பண்ணுறோம். எல்லோ கேப்சிகம், இப்போ வந்து சீஸ் ஆட் பண்ணுறோம். நல்லா இந்த கார்னரில் தான் நம்ம சீஸ் நல்லா போடணும். அதில் இப்போவே பார்த்தீங்கன்னா அது ரியலாக அந்த இத்தாலியன் pizza எப்படி இருக்குமோ அந்த ஸ்டேஜுக்கு வந்துச்சு இது.
So parsley add போகிறோம். ஆலிவ்ஸ் ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ரொம்ப அதிகமாக வெஜிடபிள் ஆட் பண்ணுறோம். Yellow capsicum, red capsicum, green capsicum. இது ஆட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நம்ம ஸ்லோ ஃபயரில் இருந்ததுன்னா நமக்கு கீழே அடியில் வந்து பிளாக் ஆகாது. இப்போ தோசையில் வந்து ஏன்னா அது கரெக்டான ஃபயருக்கு நம்ம ஆட் பண்ணுற இன்க்ரீடியண்ட்டுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகும் டைமிங். ஸோ ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். vegetarianpizza தான் பண்ணணும்னு ஒன்றும் இல்லை. இதில் நம்ம சிக்கன் சாப் பண்ணி போட்டுக்கலாம். எக் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி போட்டாச்சு. அதில் வந்து ஸ்லோ ஃபயரில் நம்ம குக் பண்ணோம்னா நம்ம கேப்சிகம் சீஸ் எல்லாம் வந்து நல்லா கேப்சிகம் நல்லா ப்ரௌன் ஆகணும். எல்லாம் கலர் கேப்சிகம், வெஜிடபிள்ஸ், ஆலிவ்ஸ் எல்லாமே. அதனால் ஸ்லோ ஃபயரில் இருக்கும். உடனே ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம் அந்த pizzaவை. இந்த சீஸ், இந்த கேப்சிகம், இந்த ஆலிவ்ஸ், பார்ஸ்லி அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி பார்க்குறதுக்கு சாப்பிடும்போது நம்மளுக்கு ரியல் pizza சாப்பிட்ற மாதிரி இதாக இருக்கும். லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் வருது. இந்த கேப்சிகம், ஆனியன், டொமேட்டோட நல்ல அந்த ஃப்ளேவர் வருது. pizza ஃப்ளேவர் அந்த சீஸ் எல்லாம் வந்து pizzaவோட ஃப்ளேவர் வந்துருச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம pizza வந்து பிளேட்டிங் பண்ணியாச்சு. இது எப்படி கார்னிஷ் பண்ணுறது நான் காட்ட போகிறேன். கார்னிஷ் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வெஜிடபிள் வந்து நம்ம pizzaவில் போடுறதுனால நம்ம அதிகமாக pizzaவுக்கு கார்னிஷ் பண்ண தேவையில்ல. நம்ம பிளேட்டுக்கு கார்னிஷ் பண்ணாலே போதும்.
நல்லா வந்திருக்கு. இது வந்து எப்படின்னா இப்போ எந்த டைமுக்கு சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடலாம்னு நான் சொல்ல போகிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலர் pizza பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது நம்ம தோசை பேட்டரில் பண்ணதால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அந்த pizza வந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிடலாம் அந்த pizzaவை. இந்த pizzaல வந்து நம்ம vegetarianpizza பண்ணலாம், நான்வெஜ் pizza பண்ணலாம், எந்த pizza பண்ணலாம். நான் வந்து vegetarianpizza பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு தோசை பேட்டரில் பண்ணணுன்ற மாதிரி நம்மளுக்கு எதுவும் தெரியாது. Pizza எக்ஸாக்ட் ஒரு இத்தாலியன் pizza என்னென்னலாம் நம்ம இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுவோமோ அதே இந்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் தோசை பேட்டரில். அது pizza பேஸ். அவ்வளோ. இது வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.